தமிழகத்தில் அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ள பல முக்கிய தேசிய நெடுஞ்சாலை பாதைகளை விரிவாக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் சேலம், கோவை, திருப்பூர், நீலகிரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் பைபாஸ், கிரேடு செப்பரேட்டர் மற்றும் 4 வழி சாலை அமைக்க திட்டங்கள் தயாராக உள்ளன. NHAI NH 181, NH 81, NH 532, NH 85 மற்றும் NH 136 உள்ளிட்ட பாதைகளில் சாலைகளை மேம்படுத்த ஆலோசகர்களை நியமிக்க டெண்டர் கோரியுள்ளது. திட்டப்படி கோவை கர்நாடகா மாநிலம் குண்டலுபேட்டை வரை செல்லும் NH 181இல் காரமடை மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் 12 கிலோமீட்டர் நீளமான ஒருங்கிணைந்த பைபாஸ், கூனூர் 5 கிலோமீட்டர், ஊட்டி 27 கிலோமீட்டர், கூடலூர் 8 கிலோமீட்டர் ஆகிய இடங்களில் தனித்தனி பைபாஸ் சாலைகள் அமைக்கப்படும். மேலும் புர்லியார் பகுதியில் ரயில் நிறுத்தம் எதிரே புதிய மேம்பாலம் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. NH 81இல் கோவை சிறுதம்பரம் இடையே உள்ள பல முக்கிய இடங்களில் பைபாஸ் சாலைகள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் பல்லடம் 14 கிலோமீட்டர், வெள்ளக்கோவில் 9 கிலோமீட்டர், காங்கேயம் 13 கிலோமீட்டர் உள்ளிட்ட இடங்கள் அடங்கும். திருப்பூருக்கு அருகில் NH 381இல் 16 கிலோமீட்டர் நீளமான பைபாஸ் உருவாக்கப்பட உள்ளது. தஞ்சாவூர், பெரம்பலூர், அட்டூர் சாலை NH 136 பகுதியில் 65 கிலோமீட்டர் நீளமான சாலை 4 வழியாக மாற்றப்படும். மேலும் LC 300A மற்றும் LC 131 என்ற ரயில் தட பகுதிகள் மேம்பாலங்களாக மாற்றப்படும். குறிஞ்சிப்பாடி, விருத்தாசலம், வடலூர் ஆகிய பகுதிகளில் NH 532இல் கூடுதல் 2 வழி மேம்பாலங்கள் அமைக்கப்படும். NHAI வட்டார தகவல்கள் மூலம் இந்த விரிவாக்க திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் ஒப்புதல் அளித்த பிறகு பணிகள் தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.